உலகெங்கும் எங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் ஜோதிடம் சேர பண்ணி தான் இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி மீன ராசி அன்பர்களுக்கு பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நான்கு கிரக சேர்க்கை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இதனால் என்ன யோக பலன்கள் நடக்கப்போகுது என்ன பிரச்சனைகள் வரும்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதே மாதிரி எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் உங்களுடைய பிரச்சனைலேருந்து வெளில வரலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள் மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கராஜோதி வித்தியாலத்தில் ஜோதிட பயிற்சி வப்புகள் நடத்திட்டு இருக்கோம் பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வப்புகள் விருதுநாடி ஜோதிடம் வாஸ்து நியூமராலஜி அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்குள பிரசனம் ஜோடி பிரசனம் அஷ்டமங்கள் பிரசனம் போன்ற பல பிரச்சனை ஒப்பு நடத்திட்டுருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறாங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறவங்க பக்கம் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் மீனராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரேவதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கொண்டது இந்த மீனராசி என்பர்கள் இந்த மீனராசி என்பதற்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்கு ஏதாவது உதவிகள் செஞ்சால் அவங்க நல்லா இருப்பாங்க அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணால் நல்லா இருப்பாங்க ஆனால் அதை என்னுடைய வாழ்க்கையில் செய்ய முடியல எனக்கு வளர்ச்சி இல்லை நான் எப்பவுமே கஷ்டப்பட்டுட்ருக்கேன் எப்போவுமே கடனில் இருக்கேன் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டேன்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய மீனராசி என்பர்கள் இருக்குது அதுவும் கடந்த அஞ்சு வருஷமாக ஒரே போராட்டமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே இல்லை சார் வர வர கடன் பிரச்சனை தான் அதிகமாது உடல் ரீதியான பாதிப்புகள் தான் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய ஜூன் மாதம் பதினோ ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு ராசிக்கு மூணாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை வரப்போகுது அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்ன செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம் இந்த மீன ராசிக்கு மூணாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் உங்கள் ராசியாதிபதியும் சூரியன் ச ராசியாதிபதி குரு சூரியன் அது மட்டும் இல்லாமல் புதன் மற்றும் சுக்கரன் சேர போகிறாங்க அப்போ இந்த காலகட்டத்தில் தொழிலை நீங்கள் என்ன பண்ணலாம் நீங்கள் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் கண்டிப்பாக செய்யலாம் அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது புதிய முயற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணோம்னா நீங்கள் யாரெல்லாம் உங்கள் கஸ்டமர் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சு அவங்களாம் ஃபோன் பண்ணி உங்களுடைய என்ன ப்ராடக்ட் பண்ணீங்களோ அதை சொல்லிக்கிட்டே வாங்க நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் இருக்கலாம் அதே மாதிரி வந்து நீங்கள் அட்வைசரி ஜாப்பில் இருக்கலாம் ஒரு இன்சூரன்ஸ் ஃபீல்டில் இருக்கலாம் எந்த இருந்தாலும் சரி ஒரு இன்ஜினியரிங் ஃபீல்டு இண்டஸ்ட்ரியில் இருக்கலாம் எதில் இருந்தாலும் உங்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய கஸ்டமர் லிஸ்ட்டை எடுத்து வச்சு இந்த காலகட்டத்தை இந்த ஒரு பன்னெண்டு நாட்கள் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருங்க எப்படி இருக்கீங்க அவங்ககிட்ட ஒரு விஷ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ப்ராடக்டை பற்றி சொல்லி ஆர்டர்ஸை பற்றி கேட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருஷத்தில் நிறைய ஆர்டர்ஸ் வரும் அதன் மூலமாக நீண்ட நாளாக இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகள் அஞ்சு வருஷமாக சரியில்லை மூணு வருஷமாக சரியில்லை தொழில் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைய வரும் இந்த பன்னெண்டு நாட்களில் எதை சார் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டால் கடன் கண்டிப்பாக வாங்கக்கூடாது அதே மாதிரி வெளியில் எங்கேயாவது பணம் கேட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த பன்னெண்டு நாட்கள் தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கிங்க எந்த பிரச்சனையும் வராது அதே மாதிரி வராத பணத்தை வசூல் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த பன்னெண்டு நாட்கள் யாரெல்லாம் உங்களுக்கு கொடுக்கலையோ லிஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அது அஞ்சு ஐயாயிரமாக இருக்கலாம் பத்தாயிரமாக இருக்கலாம் ஒரு லட்சமாக இருக்கலாம் ஒரு கோடியாக இருக்கலாம் எதுவானால் இருக்கலாம் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தொழிலில் நீண்ட நாளாக வரக்கூடிய பணம் வந்துடும் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நிறைய வந்து மார்க்கெட்டிங் பண்ணுங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுங்கள் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பேம்லெட்ஸு உங்கள் பேப்பரில் நியூஸு பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா ரியல் எஸ்டேட் தொழிலில் நீங்கள் போட்ட பணம் நிறைய லாக் ஆகிருக்கு நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய கடனாக வச்சுட்ருக்கீங்க பெரிய கடனாக மாறிட்டுருக்கு போட்ட பணம் வரலை அப்படின்னு வருத்தத்தில் இருக்கீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த இடம் விற்கும் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே அதற்கான முயற்சிகள் செய்யலாம் அதே போல் இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் உணவு தொழில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதனால் உணவு தொழிலில் நீங்கள் என்னெல்லாம் மாற்றம் பண்ணணுன்னு பிளான் பண்ணி வச்சுருங்க அதெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதுங்க அதெல்லாம் இந்த பன்னெண்டு நாட்கள் முயற்சி பண்ணுறதுக்கான வேற செய்யுங்க அது உங்களுடைய ஏதாவது ஒரு வேறு ஏதாவது ஒரு ப்ராடக்டை சேர்க்குறதா இருக்கலாம் இல்லை ப்ராடக்ட்டு டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் நீங்கள் எதாவது கொடுக்கறதா இருக்கலாம் இல்லை ரேட்டு கம்மி பண்ணி ஒரு ஆஃபர் மாதிரி போடுறதா இருக்கலாம் எல்லாமே இந்த பன்னெண்டு நாட்கள் செஞ்சிங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்தில் நிறைய கஸ்டமர் வருவாங்க தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் அதே மாதிரி வேலையில் இருக்கீங்க வேலையில் நிறைய பிரச்சனை சந்திக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுங்கள் நீங்கள் இப்போது அடுத்த அந்த பன்னெண்டு நாட்கள் ஜூன் ஒன்லேருந்து பன்னெண்டு நாட்களுக்குள்ளே வெளியூருக்கு வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள் இல்லை சார் நான் வெளியூர்லாம் போக முடியாது அப்படின்னு நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க அடுத்த ஒரு வருஷத்துல யாராவது வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு வேலை சரியில்லை எனக்கு ஆஃபீஸ்லேருந்து வெளில அனுப்ப போகிறாங்க நல்லா தெரியுது அப்படின்னா நீங்கள் உள்ளூர்லேயும் அப்ளை பண்ணாதீங்க கிடைக்காது வெளியூரில் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிரும் வெளிநாடு அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக வெளிநாடு பிடிங்க அது எந்த மாற்றம் கிடையாது நிறைய சம்பாதிக்கக்கூடிய ராசி அமைப்பு இந்த மீனராசி ஏன்னா மீனராசி ராசி நீர் ராசியாக இருக்குங்களா கடல் கடந்து போய் நிறைய இருக்காங்க எல்லாருமே நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க அப்பாவுக்காக பார்க்குறேன் அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க மனைவிக்காக என் பசங்களை ஸ்கூலுக்கு போயிடணும் ஒய்ஃபு ஆஃபீஸ் போகிறாங்கன்னு இந்த மாதிரி ஒரு ஒரு குடும்பத்தை பார்த்துக்கிட்டே உங்களுடைய வாழ்க்கையை இழந்துட்டீங்க அதான் உண்மை அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கவங்க வெளியூர் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் வரும் நிறைய சம்பாதிப்பீங்க நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுங்க தேவையில்லாமல் இப்போ போய் நான் ஒரு பொண்ணு பார்க்குறேன் நான் வந்து வரன் பார்க்குறேன்னு போய் நேரில் பார்க்காதீங்க நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுங்கள் பேசுங்க செய்யுங்க அதெல்லாம் நல்லாயிருக்கும் மாதிரி இந்த காலத்தில் நிறைய மேட்ரி மொழியில் உங்களுடைய பையன் பேரை உங்களுடைய பொண்ணு பேரை ரிஜிஸ்டர் பண்ணுங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஜாதகம் கொடுங்க ஜாதக பரிவர்த்தனை எல்லாமே பண்ணிக்கலாம் அந்த பன்னிரெண்டு நாட்கள் டிசிஷனை தள்ளி போடுங்க இந்த பையனை நாங்கள் ஓகே பண்ணியிருக்கோம் இந்த பொண்ணு ஓகே எங்களுக்கு அப்படின்னு அந்த ஓகே பண்ணக்கூடிய விஷயங்களை பன்னெண்டு நாட்கள் தள்ளி போட்டு அப்புறம் செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது அதே போல் இந்த காலகட்டத்தில் பேர் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா உங்கள் ராசியாதிபதி குரு மூணாம் இடத்துல சூரியன் கூட புதன் கூட சுக்ரன் கூட சேர்ந்து இருக்கும்போது குழந்தை பேருக்கான நேரமாக இருக்குது அதுக்கான வழிபாடுகள் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும் அதனால் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் நிறைய மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திர பெண்களுக்கு கர்ப்ப புயலில் கட்டி இருக்கும் அந்த மாதிரி இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா அந்த பிரச்சனைகள் தெரிஞ்சு டாக்டர் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க கடந்த காலத்தில் ஆனால் இந்த பன்னெண்டு நாட்கள் போனீங்கன்னா பிரச்சனை இருக்குது நீங்கள் இதை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிங்க உங்கள் பிரச்சனை தீந்துடுன்னு சொல்லி உங்களுக்கு குழந்தை பேர் அடுத்த ஒரு வருஷத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் மீனராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் இடம் விற்கணும் வீடு விற்கணும் இந்த பன்னெண்டு நாட்கள் தவிர வேறு அற்புதமான நாட்கள் கிடையவே கிடையாது சார் நான் ரொம்ப நாளாக வீடு வச்சுருக்கேன் சார் விற்க முடியல சார் ரொம்ப நாளாக இடம் வச்சுருக்கேன் எந்த டெவலப்மெண்ட்டுமே இல்லை வித்தெல்லாம் போனால் ஒரு கஸ்டமர் வர மாட்டாங்க யாருமே வந்து அட்வான்ஸ் கூட கொடுக்கல சில பேருக்கு அட்வான்ஸை கொடுத்து கடைசியாக முடிக்காமல் இருப்பாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் தள்ளி போய்கிட்டே இருக்கும் அட்வான்ஸை கொடுத்துருப்பாங்க நீங்கள் இப்போ அந்த அட்வான்ஸை திருப்பி கொடுக்காமல் அந்த காசை எடுத்து செலவு பண்ணியிருப்பீங்க இப்போ திருப்பி அவங்க கேட்டாலும் கொடுக்க முடியாது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கவங்க இந்த பன்னெண்டு நாட்களில் அவங்களுக்குலாம் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுங்க அந்த இடத்த விற்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள் இந்த பன்னெண்டு நாட்களில் ஏதோ ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கம்மியாக வந்தால் கூட கொடுத்துட்டு வெளில வந்துட்டிங்கன்னா உங்களுடைய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக போது அதேமாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும் இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து கேட்குறது பூர்வீகத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் தீர்த்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் நீங்கள் என்ன காலக்கிறது என்ன பண்ணணும் உங்களுடைய சொந்தக்காரங்க மூலயமா பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தேர்ந்து அந்த பிரச்சனை தான் அந்த பூர்வீக சொத்து வந்து அதன் மூலமாக உங்கள் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது உங்களுடைய கடன் அடைக்கிறது இல்லை பூர்வீக சொத்துலேயே ஒரு வீடு கட்டுறது ஏன்னா பிரித்து பண்ணிக்கக்கூடிய ஒரு தேவைகள் நிறைய மீனவாசி என்பது இருக்குது என் தாத்தா காலத்துலேருந்து வந்து சொத்து சொத்து வச்சுட்ருக்கோம் சார் பிரிக்க முடியாமல் இருக்குது பிரிச்சுன்னா ஒரு வீடு கட்டிக்கலாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் இந்த பன்னெண்ட நாட்கள் அதே போல் இந்த பன்னெண்டு நாட்கள் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வெற்றியை கொடுக்கும் அதுக்கு அப்ளை பண்ணுங்கள் வேறு எதுவும் தேவையில்லை ஒரு கிளாஸ் சேரணுன்னா சேரலாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதுக்கெலாம் முடிவு பண்ணலாம் அதேமாதிரி வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் வெளிநாடு போய் எனக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினச்சவங்க இந்த பன்னெண்டு நாட்களில் ஏதாவது எந்த யூனிவர்சிட்டியில் ட்ரை பண்ணிங்களோ அதுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வரும் அதன் மூலமாக வெளிநாடு போய் நல்லா படித்து பெரிய லெவலில் ஒரு உத்தியோகத்தில் ஒரு வேலையில் நிறைய சம்பாதிச்சு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான ஒரு ஆணி பேர் தான் இந்த பன்னெண்டு நாட்கள் அதற்கான முயற்சிகள் செஞ்சு கொள்ளலாம் அதே போல் இந்த பன்னெண்டு நாட்களில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணலாம் பெருமாள் கோயிலில் போய் நீங்கள் எந்தளவுக்கு பிரார்த்தனை பண்ணுறீங்களோ மனம் உருகி பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுடைய நீண்ட நாளாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி கடன் இருக்கலாம் அதே மாதிரி வந்து ஆகாமல் இருக்கலாம் சொத்து போயிருக்கலாம் இல்லை சொத்தை விற்க முடியாமல் இருக்கலாம் இது மாதிரி எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் போய் பெருமாள் வழிபாடு பண்ணிங்கன்னா நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் தான் அந்த பண்ண நாட்கள் மிஸ் பண்ணாமல் மீனராசி என்பது பயன்படுத்திக்கலாம் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே மீனராசி என்பது பொது தான் உங்கள் ஜாதகத்தில் யோக திசைகள் நடக்குது அப்படின்னா நல்ல பலன்கள் நடக்கும் நிறைய மேலா செயல்படுகளுக்கு இப்போ கேது திசை நடக்கும் சில பேருக்கு சுக்கர திசை நடந்துமே எனக்கு ஒன்றும் நடக்கலை சார் சுக்கரதிலையும் கஷ்டப்பட்டுருக்குன்னு சொல்லக்கூடியவன் நிறைய பேர் இருப்பீங்க உங்கள் சுய ஜாதத்தை பார்த்துங்க எங்கே இருந்தால் நல்லது எந்த தொழில் பண்ணால் நல்லதுன்ட்டு உங்கள் ஜாதத்தை பார்த்துட்டு முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஜாதகம் பார்க்கலாம் இருப்போம் பார்த்தீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாதகம் பண்ணி தேர்ந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் டீடெயிலான ஜாதக போட்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜா ஜாதும் வெறும் ரூபாய்க்கு கொடுக்குறோம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தரணும்னு கேட்குறீங்க நோட்லேயே எழுதி தரும் அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம் நாள் டைம் எடுத்துக்கணும் தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் வேணுன்றவங்க கிளர்க் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் உங்களிடம் இதோடய பெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பகந்து